வணக்கம் and welcome to Tamizhan in States. So நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்துட்டு என்னடா இப்படி ரெடியாக இருக்கேன், ஒயிட் அண்ட் ஒயிட்டில் வந்துட்டு ரெடியாக இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம வந்துட்டு கோயிலுக்கு போக போகிறோம். ஆமாங்க. ஸோ இங்கே வந்துட்டு லிவர்மோர் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு ஹிந்து டெம்பிள் இருக்குது. ஸோ நானும் இங்கே வந்து ரொம்ப நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட நான் வந்துட்டு ஒருக்கே ரெண்டு தடவை தான் இங்கே வந்துட்டு கோயிலுக்கு போயிருக்கேன். அதுவும் வந்துட்டு ரொம்ப பெரிய கோயில்லாம் இல்லை, சும்மா ஒரு சின்ன கோயில் எங்கள் எல்லையில் இருக்கும்போது போயிருக்கேன். இங்கே வந்து நான் இன்னும் கோயிலுக்கு போகவே இல்லை. ஸோ அதனால நம்ம வந்துட்டு இன்றைக்கி இங்கே இருக்கிற லிவர்மோரில் இருக்கிற ஹிந்து டெம்பிளுக்கு வந்துட்டு நம்ம போக போகிறோம். அங்கே அவங்க எப்படி வச்சுருக்காங்க, எப்படி கோயில் இருக்குது, யூஎஸில் வந்துட்டு எப்படி கோவில் இருக்குது, இங்கே மோஸ்ட்லி எல்லா இடத்துலையும் வந்து கோவில் இருக்கும். ஸோ இங்கே நம்ம போகிற இடத்துல எப்படி இருக்குங்கிறத வந்துட்டு நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இந்த vlog நம்ம வந்துட்டு சாமி கும்பிட போகிறோம். வாங்க போகலாம். நம்ம இப்போ வந்துட்டு கிளம்பிட்டோம். எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரில் போகிறோம் நம்ம. எஸ், நம்ம வந்துட்டு போய்கிட்டே பேசலாம். நம்ம வந்துட்டு கோயிலுக்கு வந்துட்டோம். ஸோ வாங்க உள்ளே போகலாம். ஸோ இந்த கோயில் வந்துட்டு ஃபவுண்டேஷன் ஸ்டோன் வந்துட்டு வச்சது வந்துட்டு பார்த்திங்கன்னா NT Ramarao. So senior NT Ramarao அவர் தான் வந்துட்டு முன்னாள் சீஃப் மினிஸ்டர் ஆஃப் ஆந்திரா, ஆந்திராவோட சிஎம். ஸோ அவர் தான் வந்துட்டு இங்கே ஃபவுண்டேஷன் ஸ்டோன் அதை வந்துட்டு வச்சது. ஸோ இங்கே இந்த இதுவுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா இங்கே தெலுங்கு அவங்களோட இதில் தான் வந்துட்டு இது இருக்குது. சரி, உங்களுக்கு நான் அதை காட்டுறேன். வாங்க கைஸ், நம்ம இந்தியாவில் இருக்கிற மாதிரியே ஸ்லிப்பர்ஸ், ஷூஸ் வைக்கிறதுக்கான ஸ்டாண்ட் வந்துட்டு வச்சுருக்காங்க. Yeah, I also bought shoes.
So இது வந்துட்டு முழுக்க முழுக்க ஒயிட் ஸ்டோன்ஸால் தான் பண்ணியிருக்காங்க. இங்கே யூஎஸில் வந்துட்டு மோஸ்ட்லி எல்லா கோயில்லையுமே வந்துட்டு ஒயிட் ஸ்டோன்ஸ் வச்சு தான் வந்துட்டு நான் பார்த்த வரைக்கும் பண்ணியிருக்காங்க. இந்த ஆர்கிடெக்சர் வந்துட்டு எப்படி நம்ம இந்தியாவில் சவுத் இந்தியாவில் எப்படி ஒரு டெம்பிள் இருக்குமோ அதே மாதிரி தான் வந்துட்டு வெளியே வந்துட்டு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம இந்தியாவில் இப்போ சவுத் தமிழ்நாடுலலாம் வந்து கொடிமரம்லாம் வச்சுருப்பாங்கல்ல கோயிலுக்கு முன்னாடி. ஸோ அதே மாதிரி இங்கேயும் கொடிமரம்லாம் வந்துட்டு வச்சுருக்காங்க முன்னாடி. இங்கே உள்ளே என்ட்ரான உடனே விபூதி, சந்தனம், குங்குமம் எல்லாமே வந்துட்டு வச்சுருக்காங்க. இது உள்ளக்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம அந்த திருப்பதி மாதிரி கொஞ்சம் வந்துட்டு வச்சுருக்காங்க. நாங்கள் கரெக்டாக போன டைமில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அபிஷேகம் முடிஞ்சு கரெக்டாக சிவனுக்கு வந்துட்டு ஆராத்தி காட்டினாங்க. ஸோ அந்த ஆராத்தியை நாங்கள் வந்துட்டு அப்படியே பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அங்கே என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஸோ அப்படி பார்க்கும்போது தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ரைட் சைட்லேயே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நவகிரகம் வந்துட்டு வச்சுருந்தாங்க. நவகிரகத்தை ஒரு 9 சுற்று சுற்றிட்டு அப்படியே அங்கே முன்னாடி பார்த்தோம்னா அங்கே அம்மன் சிலையும் அதுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா முருகர் சிலையும் வச்சுருந்தாங்க.
நாங்கள் அப்படியே பின்னாடி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி போய் பார்க்கறதுக்காக போனோம். அங்கே இசை கச்சேரி மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
கோயிலோட என்ட்ரன்ஸ் அப்படியே அங்கேருந்து இப்படியே வந்தோம்னா இந்த சைடு வந்துட்டு ஒரு மேரேஜ் ஹால் இருக்குது. ஸோ இந்த இது வந்துட்டு பார்த்திங்கன்னா மேரேஜ் எல்லாமே வந்துட்டு இங்கே நடக்கும். அதே மாதிரி இங்கே இப்போ ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடந்துட்டு உள்ள. ஸோ அது வந்துட்டு ஏதோ பாட்டெலாம் பாடிட்டு இருக்காங்க. உள்ளே கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வேறு வச்சுருக்காங்க. இங்கே வந்துட்டு பிரசாதம் போடுற இடம். ஸோ இங்கே வந்துட்டு பிரசாதத்துக்கு வந்துட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், பிரசாதம் வந்துட்டு 11:30க்கா. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பிரசாதம் சாப்பிட்டு தான் போகிறோம். இது வந்து தேங்காய் உடைக்கிறதுக்கு இந்த இடம். இந்த இடத்துல ஒருத்தவங்க தேங்காய் உடைச்சிட்டு இருந்தாங்க.
கரெக்டாக நாங்கள் வந்துட்டு அந்த ஆடிட்டோரியம்லேருந்து வெளியே வந்த டைமுக்கு இங்கே கரெக்டாக விஷ்ணு சன்னதியும் இருக்குது, சிவன் சன்னதியும் இருக்குது. ஸோ இங்கே விஷ்ணு சன்னதியில் வந்துட்டு அலங்காரம் முடித்து அவங்க வந்துட்டு அப்போ தான் வந்துட்டு ஓப்பன் பண்ணாங்க. சரி வாங்க அப்படியே சாமி கும்பிட்டாச்சு, போய் பிரசாதம் சாப்பிட்லான்ட்டு பிரசாதம் சாப்பிட்றதுக்காக வந்துட்டோம். ஸோ பிரசாதம் சாப்பிட்ற இடத்துல என்ன வச்சுருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொங்கல், தயிர் சாதம், சாம்பார், அதுக்கப்புறம் அல்வா, அதுக்கப்புறம் வந்துட்டு கேசரி வச்சுருந்தாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
கைஸ், இந்த டெம்பிளுக்கு அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியூவை பாருங்கள். இந்த வியூ சூப்பராக இருக்குது.
ஆக்சுவலா இன்னைக்கு கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்கு.
ஸோ நாம் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவ விஷ்ணு டெம்பிள். ஸோ இந்த சிவ விஷ்ணு டெம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளக்க சிவனோட சன்னதியும் இருக்குது, உள்ளக்க வந்து விஷ்ணுவோட சன்னதியும் இருக்குது. ஸோ நம்ம அந்த விவேக் காமெடியில் வர மாதிரி அதையும் சிவனும் ஒன்று, அறியாத வாயில மண் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதுக்குள்ளே வந்துட்டு ரெண்டு இதுவுமே இருக்குது. அண்ட் ஆல்சோ இதில் வந்துட்டு எல்லா கடவுளுமே வச்சுருக்காங்க. பிள்ளையார் இருக்குது, முருகர், எல்லா கடவுளுமே வந்துட்டு உள்ளக்க இருக்காங்க. ஸோ நாங்கள் வந்துட்டு இங்கே உள்ளே வந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அப்போ தான் வந்துட்டு அபிஷேகம் பண்ணி சிவனுக்கு வந்துட்டு ஆராத்தி காட்டினாங்க. பக்கத்துலேயே வந்துட்டு விஷ்ணுவோட சன்னதியில் வந்துட்டு ஆல்ரெடி அபிஷேகம் முடிச்சு அவங்க வந்துட்டு ஸ்க்ரீன் போட்டு அலங்காரம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்துட்டு ரெண்டு தீபாரணமும் பார்த்துட்டோம். சிவன் இதுவும் பார்த்துட்டோம், விஷ்ணுவோட இதையும் வந்துட்டு ஃபுல்லாக நல்லா பார்த்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பிரசாதம்லாம் சாப்பிட்டுட்டு முடிச்சாச்சு ஒரு வழியா. ஸோ இந்த டெம்பிளுக்கு பின்னாடியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு முன்னாடியே காமிச்சிருப்பேன். அதுக்கு பின்னாடி வந்துட்டு ஒரு மண்டபம் மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ கல்யாணம் பண்ணுறது அந்த ஃபங்க்ஷன்ஸ் ஏதாச்சும்னா அங்கே வந்துட்டு இது பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்துட்டு இந்த டெம்பிளோட ஒரு சின்ன vlog. பிரசாதம் உண்மையிலேயே நல்லா இருந்தது. எனக்கு வந்துட்டு நாங்கள் எப்பயுமே வந்துட்டு ஊர்லலாம் வந்துட்டு நானும் என் ஃப்ரெண்டும் வந்துட்டு வீக்கெண்ட் அப்படின்னா நாங்கள் வந்துட்டு போவோம். இந்த மாதிரி டெம்பிள் விசிட் அந்த மாதிரிலாம் போய் நாங்கள் வந்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து வீக்லி ஒன்ஸ் நானும் என் ஃப்ரெண்டும் வந்துட்டு போவோம். எனக்கு வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக இன்னைக்கு வந்துட்டு கொஞ்சம் இருந்தது. ஸோ இந்த vlog நான் இதோட முடிச்சுக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. அடுத்து உங்களுக்கு என்ன vlog வேணுங்கிறதையும் கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. அது வரைக்கும் உங்களை நீங்களே நல்லா பார்த்துக்கோங்க, சுற்றி இருக்கிறவங்களையும் முடிஞ்சா பார்த்துக்கோங்க. See you guys, see you next time.